Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நாம் முருங்கைப்பூவில் ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது ரசம் மட்டும் இல்லைங்க, சூப் மாதிரி கூட குடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக இந்த முருங்கைப்பூ சீசன் இருக்கும் போது இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இந்த முருங்கைப்பூ ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. முருங்கைப்பூ வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து மரத்தையே வெட்டிட்டாங்க இங்கே பக்கத்தில், அதனால் அந்த மொட்டோடு சேர்த்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நல்லா மலர்ந்த பூவாக பார்த்து எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துருக்கிற துவரம்பருப்பு, புளி ஊற வச்சுருக்கிறேங்க. கூடவே வெள்ளைப்பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதே அளவு சீரகம், இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், மீடியம் சைஸில் ரெண்டு பச்சை மிளகாய். இதை சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சி எடுக்க வேண்டாங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் பூண்டு எடுத்துருக்குறோம் பாருங்கள், வெள்ளை பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே போட்டு ஒன்று பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து நல்லா இடிச்சும் எடுத்துக்கலாங்க. இப்போ பூண்டையும் நல்லா ஒன்று பாதியமாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த தக்காளியை நம்ம பருப்போடு சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த முருங்கைப்பூ ரசம். இது அப்படியே செஞ்ச உடனே இந்த பருப்பெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால குட்டீஸ்க்கெலாம் ஒரு பவுலில் ஊற்றி கொடுத்தீங்கனாக்கா நல்லா குடிச்சிருவாங்க. சூப் மாதிரியே இருக்குங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முருங்கைப்பூ ரசம். இப்போ இந்த பருப்பில் தக்காளி கரைச்சி விட்ட பிறகு புளி தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. ரசமாக வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை சூப்பாக குடிக்கிறதுனால குடிச்சிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் உளுந்து, கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வரமிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒன்று பாதியமாக தட்டி வச்சுருப்போம் பாருங்கள் பூண்டு, அதையும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் நல்லா ஒன்று பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில் போட்டிங்கன்னா. இல்லாட்டி நீங்கள் நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இது கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த பூண்டுடைய பச்சை வாசனை போன பிறகு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்குறோம் பாருங்கள் முருங்கைப்பூ, அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த பூவெல்லாம் நல்லா வதங்கிடும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் அரைச்சோம் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு நம்ம பருப்போட தக்காளி புளியெல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நுரக்கட்டி வர அளவுக்கு ரசம் மாதிரி நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு விட்டுடலாங்க. இடையிலலாம் நம்ம கலந்து விட வேண்டாங்க. அப்படியே நல்லா நுர கட்டி வரணும். எல்லா பக்கமும் நுர கட்டி வரணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நுர கட்ட விடக்கூடாதுங்க. லோ ஃப்ளேம்லேயே நுர கட்ட விடணும். அவ்வளோதாங்க. எல்லா பக்கமும் நல்லா நுர கட்டி வருது பாருங்கள். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அந்த கொதிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பரிமாறிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த முருங்கைப்பூ ரசம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.